இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூதுரை. எனக்கு இயல் ஃபோர்னு ஏன் இருக்குன்னா, நான் சிக்ஸ்த்து வந்து சிங்கிள் புக்காக வச்சுருக்கேன். இதை டேர்ம் வைஸ் வச்சுருக்கவங்களுக்கு ஃபஸ்ட்டு டேர்மில் மூணு இயல் முடிஞ்சிருக்கும். ஆல்ரெடி நான் த்ரீ த்ரீ இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஃபோர்த் இயல் அப்படின்ட்டு ச டூ செகண்ட் டேர்மில் உங்களுக்கு டேர்ம் டூ புக்கில் ஃபஸ்ட் இயலாக இருக்கும். எனக்கு சிங்கிள் புக்குன்றனால இயல் ஃபோரில் இருக்குது. சரி, ஓகே, பார்க்கலாம் மூதுரை என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு மூதுரையில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கல்விக்கு எல்லை இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மனுஷனாக பிறந்தவங்க வந்து பிறக்கிறதுலேருந்து இறக்குற வரைக்கும் புதுசு புதுசாக அதை கற்றுக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு. கல்வி மட்டும் இல்லை கற்றுக்கிறதுனா, இப்போ நமக்கு தெரியாத விஷயங்கள் புதுசாக நம்ம கற்றுக்கிட்டா கூட அது கற்றுக்கிறது தான். புது புது விஷயங்கள் நமக்கு தெரியாத நம்ம என்னன்னா நம்ம டே பை டேஸில் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டே வரோமோ அதுவும் வந்து நமக்கு வந்து அறிவு வளர்த்துட்டே தான் போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து கல்வியை வந்து யாருனாலையும் அழிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுத்தாலும் நமக்கு அதை குறையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சொல்கிறாங்க, அந்த கல்வி வந்து அழிக்கவோ இல்லை கைப்பற்றவோ முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அது அழியா செல்வமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் வந்து த்ரீ இடியட்ஸ், அதாவது நண்பன் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். விஜய் வந்து சர்டிஃபிகேட் வந்து எஸ்ஜே சூர்யாவுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பார். பட் இருந்தாலும் அவரோட அறிவு வந்து அவருக்கு அங்கே இருக்கிறனால தான் அவர் சயின்டிஸ்டாக இருப்பாப்புல. ஸோ அந்த மாதிரி அறிவுன்றது நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு அப்படியே கொடுத்தாலுமே நமக்கு இதாகாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதை தான் வந்து நுழையும் முன்னில் கொடுத்துருக்காங்க. இங்கே நம்மளோட அறிவுன்றது வந்து மொத்தம் சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா கல்வி வந்து குறையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பாடல் பார்க்கலாம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறந்துடையவன். மன்னனுக்கு தன் தேசம் அல்லாமல் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. எழுதுனது யார்? ஔவையார். ஔவையார் வந்து சிலபஸில் நமக்கு டேரெக்டாக கவர் ஆவாங்க. ஸோ அதனால் ஔவையார் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். என்ன சொல்கிறாங்க பாடலில் அப்படின்னா, மன்னனையும் படித்தவங்க இருக்காங்க பார்த்தியா, மாசர் அப்படின்னா வந்து குற்றம் இல்லாமல் படித்தவங்களுக்கு, அதாவது படிக்கிறேன் அப்படின்றது வந்து படிக்கிறதுல ரெண்டு விதம் இருக்குது. ஒன்றுமே தெரியாம நான் படிச்சிட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படி படிக்கக்கூடாது. என்ன இருக்குது அப்படின்னு கிளியராக அது தெரிஞ்சு படிக்கிறவங்க அதான் சொல்லுவாங்க மாசர் கற்றோன் அப்படிங்கும்போது அது வந்து தப்பு இல்லாமல் அது என்ன இருக்குது அப்படின்னு அப்படியே படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மன்னனுக்கும் மாசர் கற்றோன் அந்த ரெண்டு பேருக்கும் படித்தவங்களுக்கும் பண்ணோம் அப்படின்னா வந்து கம்பேரிசன் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாரு அப்படின்னா, படித்தவங்க தான் சிறந்தவங்க மன்னனோட அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் என்ன சொல்கிறாங்க, மன்னனுக்கு அவரோட தேசத்தில் மட்டும்தான் மரியாதை, ஆனால் படித்தவங்களுக்கு அவர் போகிற எல்லா இடத்துலையும் மரியாதை அப்படின்றாங்க. அவ்வளோதான். அதான் இந்த பாட்டை சொல்லியிருக்காங்க. பாருங்க பாடல் பொருளை. மன்னனையும் குற்றம் இல்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றவரை சிறந்தவர். பார்த்தீங்களா? ஸோ மன்னனுக்கும் தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு, கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஸோ இந்த கொஷின் எப்படி வரும் அப்படின்னா, அதாவது கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு எந்த நூல் சொல்லுதுன்னு கேட்கலாம். இல்லாட்டி வந்து மன்னனை விட கற்றவரே சிறந்தவர் அப்படின்னு சொல்லி எந்த நூல் சொல்லுதுன்னு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் கேட்பாங்க. மேக்ஸிமம் பாடல் வரி கொடுக்குறத விட இந்த மாதிரி கேட்கறதுக்கு இருக்குது. சரி, சொல்லும் பொருளும் பார்க்கலாம். மாசர அப்படின்னா குற்றம் இல்லாத அப்படின்னு வரும். சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்தல். தேசம்னா நாடு தெரியும், மன்னனுக்குன்னா மன்னனுக்கு நமக்கு தெரியும். மாசு அற ஸோ குற்றம் இல்லாமல் சீர்தூக்கின்னா இதுவும் பிவைக்கு நிறையா தடவை கேட்டிருக்காங்க. சீர்தூக்கினா ஒப்பிட்டு ஆராய்ந்தல். ஓகே, நூல்வெளி பார்க்கலாமா? நூல்வெளி. ஸோ நம்ம இப்போ தான் பார்த்தா மூதுரை அப்படின்னா அது ஔவையார்னு பார்த்தோம். ஸோ அந்த நூலின் ஆசிரியர் ஔவையார். அவங்க என்னென்ன வேறு நூல் எழுதியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. ஸோ இதான் அவங்க எழுதினது. ஸோ ஆத்திச்சூடி நமக்கு என்ன சொல்கிறாங்க? அறிவுரை தான் சொல்கிறாங்க. அது மூலியமாக நம்ம நல்வழி தான் பண்ணுவோம். அதோட கொன்றைவேந்தன் நெக்ஸ்ட்டாக சேர்த்துக்காங்க. ஸோ ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி அதெல்லாம். ஸோ மூதுரைக்கு என்ன சொல்லுன்னு பார்க்கலாமா? மூதுரை அப்படின்னா மூத்தோர் கூறும் அறிவுரை. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து மூதுரை யார் எழுதியிருக்கா? ஔவையார் எழுதியிருக்காங்க. ஔவையார் பார்த்தீங்களா எவ்வளோ ஓல்டாக இருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிற அறிவுரை அப்படிங்கும்போது நமக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை மாதிரி தானே இருக்கும். ஸோ அதான் பொருள். இதுவும் ஒரு பிவைக்குள்ள கேட்ட கொஷின். ஸோ இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சிறந்த அறிவுரையை கூறுவதால் இந்நூல் மூதுரை என்று பெயர் பெற்றது. ஆக்சுவலாக ஏன் சிறந்த அறிவுரைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களாம் வந்து வாழ்க்கையில் நிறைய பார்த்துருப்பாங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் அப்படின்றனால அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க நல்லா கருத்துக்கள் தான் சொல்லுவாங்க. ஸோ சிறந்த அறிவுரை அப்படின்றனால இதை மூதுரைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நூலில் பாடல்கள்னு எவ்வளோன்னு பார்த்தா தேர்ட்டி ஒன் முப்பத்தி ஒரு பாடல்கள் இருக்குது அப்படின்ட்டாங்க. மூதுரையில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது? முப்பத்தி ஒரு பாடல்கள். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் இதில் வந்து நமக்கு என்ன தெரியணும்? ஃபஸ்ட்டு வந்து படித்தவங்க தான் மன்னனோட சேர்ந்ததுன்னு தெரியணும். அதுக்கப்புறம் அவருக்கு அவர் இருக்கிற இடம் தான் வந்து சிறப்பு. படித்தவங்களுக்கு எல்லா இடமும் சிறப்பு. அந்த கான்செப்ட் அந்த ரெண்டு லைன் மட்டும் தெரியணும். நெக்ஸ்ட் நூல் வெளின்னு பார்த்தா இது எழுதின ஆசிரியர் ஔவையார். அவங்க என்ன நூல் எழுதினாங்க? ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி நல்வழி தான் சொல்லியிருப்பாங்க. நம்ம நல்ல நல்லபடியாக நடக்கும். ஸோ நல்வழி. கொன்றை வேந்தன், நல்லா நல்லா நடக்காட்டி கொன்றுவாங்க. ஸோ கொன்றை வேந்தன் அப்படி வச்சுக்கோங்க. ஸோ அவங்க நூல்கள். அதேமாதிரி வந்து மூதுரை அப்படிங்கும்போது மூத்தோர் கூறும் அறிவுரை. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப எல்டர் தானே ஔவையார். ஸோ மூத்தோர் கூறும் அறிவுரை. மூத்த மூத்தவங்களாக இருக்கவங்க நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக இருப்பாங்க. ஸோ அதனால் சிறந்த அறிவுரை தான் கூறு கூறுவாங்க. அதே மாதிரி பாடல்னு பார்த்தா முப்பத்தொரு பாடல்கள், அவ்வளோதான். ஓகே, செகண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? துன்பம் வெல்லும் கல்வி. பார்த்தீங்களா, கல்வி எப்படி இருக்கணும்? துன்பத்தையே வெல்லணுமா. ஸோ துன்பம் வெல்லும் கல்வி அப்படி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கல்வி அழகே அழகு, கல்வி தான் அழகே அழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் சொல்லுவாங்க? என்று சும்மா காமனாக பெரியோர் அப்படின்னு சொல்கிறாங்க. கற்றபடி நிற்பதே அந்த அழகை பெறுவதற்கான வழி. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து படிக்கிறது அப்படின்னா படிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை நம்ம வந்து செயல்படுத்தணும்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம நேர்மையாக நடக்கணும் அப்படின்னு படித்தோம்னா அதை படிக்கிறது மட்டும் இல்லாமல் நேர்மையாக நடக்கணும். ஸோ அதை தான் அவங்க சொல்கிறாங்க. கல்வி அறிவை வளர்ப்பதோடு பண்பாடுவதையும் செய்யும். ஸோ நம்ம வந்து பண்படுத்துவதும் செய்யும். ஆக்சுவலாக இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா பண்படுத்தவும் செய்யும் அப்படின்னா நம்ம நிறையா படிக்க படிக்க நம்ம நிறையா கற்றுக்குவோம். ஆக்சுவலாக வந்து ஜவஹர்லால் நேருவே சொல்லியிருப்பார், நம்ம எவ்வளோ தான் நம்ம வந்து ஒருத்தவங்கள்ட்ட பேசினாலும் புக்ஸ் படிக்கும்போது நமக்கு நாலேஜ் வந்து நிறையா நமக்கு கிடைக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா புத்தகத்தில் வந்து இப்போ ஒருத்தவங்க எழுதவும் போது அவங்களோட அனுபவங்களை தான் எழுதியிருப்பாங்க. அவங்களோட அதுவும் இப்போ ஒருத்தவங்களோட பயோகிராஃபிலாம் படிச்சோன்னா அவங்களோட முழு அனுபவங்கள் அப்படிங்கும்போது அவங்க ஒரு முப்பது வருஷம் அவங்க அனுபவம் அப்படிங்கும்போது அவங்க எவ்வளோ எவ்வளோ இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம நிறையா புக்ஸ் படிக்கும்போது நிறைய நாலேஜ் கெயின் பண்ணிக்குவோம். ஸோ அதை வந்து பண்படுத்தவும் செய்யும் அப்படின்றாங்க.
எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் பண்பாடு இல்லாவிட்டால் அந்த கல்வி பயனற்று போகும் அப்படின்றாங்க. ஸோ பண்பட்ட மனிதரின் புகழை பல்லாண்டு நிலைத்திருக்கும். எனவே படிப்போம் பண்படுவோம் நினை நிற்போம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம எவ்வளோதான் படித்தாலுமே வந்து நான் நான் தான் படிச்சிருக்கேன், எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ரொம்ப வந்து மிதப்பில் இருக்கக்கூடாது அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து எவ்வளோதான் இருந்தாலும் ரொம்ப பொலைட்டாக அந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எவ்வளோதான் படிச்சிருந்தாலும் நமக்கு தெரியாத விஷயங்கள் சிலது வந்து அடுத்தவங்களுக்கு தெரியும். அதான் சொல்றது கற்றது கைமண் அளவு கல்லாத உ-, உலக அளவுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மீனை தான் இங்கே சொல்கிறாங்க. ஓகே, பாடல் வரி பார்க்கலாம். பாடல் வரி வந்து மனப்பாட பாடல் கிடையாது, அதனால் இம்பார்ட்டன்ட் லைன்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். ஏட்டில் படித்தோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதேன்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து படிக்கிறத மட்டும் அப்படியே இது பண்ணிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. அதை நம்ம எதுக்கு படித்தோம், அதுல நம்ம என்ன கற்றுக்கிட்டோம், அதை நம்ம எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம், ஸோ அதை தான் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன கொடுத்தோன்னா துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும். ஏன்னா வந்து அதான் சொல்கிறாங்க, அதை தான் டைட்டிலே. ஸோ வந்து துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும் அப்படின்றது. இந்த கடைசி ரெண்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். ஆக்சுவலாக இது என்ன அப்படின்னா வந்து நம்ம நல்வழியில் நடக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம தப்பாக நடந்தோம் அப்படின்னா நம்மளை மட்டும் சொல்லாமல் நம்ம ஃபேமிலியும் சொல்லுவாங்க, நம்ம ஊரையும் சொல்லுவாங்க, இந்த ஊர்லேருந்து வந்தவங்க அந்த மாதிரி. ஸோ அதுதான் மெயின். ஸோ இதை யார் எழுதுனா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதியிருக்காரு. ஸோ நமக்கு என்ன தெரியணும், துன்பம் வெல்லும் கல்வி அப்படின்னு யார் எழுதுனா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இதுக்கு ஷார்ட்கட் என்ன அப்படின்னா பட்டு வேஷ்டின்னு வச்சுக்கோங்க. எப்போ கல்யாணத்தன்னைக்கு தான் பட்டு உடுத்துவாங்க, அது பட்டு சாரியோ பட்டு வேஷ்டியோ. ஸோ கல்யாணத்தன்னைக்கு தான் பட்டு உடுத்துவாங்க. ஸோ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இன்னும் கோட்டைக்கு கூட வந்து மே மேரேஜ் வந்து பெருசாக வைக்கணும்னு நினைப்பாங்க, பெரிய மாளிகையில் வைக்கணும், கோட்டையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓகே, சொல்லும் பொருளும் பார்க்கலாம். தூற்றும்படி அப்படின்னா இகழும்படி. தூற்றும்படி அப்படின்னா சொல்லுவாங்க, அது ஒருத்தவங்க தூத்துற மாதிரி நடந்துக்காதீங்கன்னு சொல்லுவாங்கல்ல. தூற்றும்படினா இகழும்படினா கேவலப்படுத்துற மாதிரி நடந்துக்கக்கூடாது. மூத்தோர்னு நமக்கு தெரியும் பெரியோர் அப்படின்றது. மேதைகள் அப்படின்னா அறிஞர்கள். மேதைகள் அறிஞர்கள்லாம் தெரியும்ல, ரொம்ப வந்து படித்து நல்ல நிலைமையில இருக்கலாம். ஸோ மேதைகள் அப்படிம்பாங்க. ஸோ அவங்க அறிஞர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மாற்றார் அப்படின்னா மற்றவர். நெறி அப்படின்னா வழி. ஸோ நெறி வழிலாம் ரொம்ப ரொம்ப அடிக்கடி கேட்குற கொஷின் பிவைக்யூல. வற்றாமல் குறையாமல், வற்றாமல் குறையாமல்ன்ற ஆப்வியஸ் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஓகே, நெக்ஸ்ட் நூல்வெளி பார்க்கலாம். நூல்வெளியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்திய பாடியவர்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எளிய தமிழ் சமூக சீர்திருத்தம் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா வந்து மேக்ஸிமம் வந்து மேரேஜில் வந்து எல்லாரும் எல்லார்ட்டையும் பேசுவாங்க. நான் அவங்கள்ட்ட பேச மாட்டேன், நீ உங்கள்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. ஸோ அதான் எளிய தமிழில் சமூக சீர்திருத்தம் அப்படின்னு வச்சுக்கோங்க. எளிய முறை அப்படின்னு வச்சுக்கோங்க, சமூக சீர்திருத்தம் அப்படின்றது. இப்போ மேரேஜ்லேயும் நிறையா சீர்திருத்தங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பெரியார் கூட சீர்திருத்தம் பண்ணார், இந்த மாதிரி வந்து மேரேஜ் பண்ணோம் அப்படி அந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்னா ஒன்று எளிய தமிழ் அப்படிங்கும்போது மேரேஜில் எல்லாருமே நல்லா பேசிக்குவாங்க, யாரும் சண்டை போட மாட்டாங்க, எளிமைய முறை அப்படின்னு. சீர்திருத்தம் அப்படின்னு சமூக சீர்திருத்த கருத்துக்கள்னு பார்க்கும்போது பெரியார் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவர் கல்யாணத்தில் நிறைய புரட்சி பண்ணாப்புல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திரை இசை பாடல்கள் உழைப்பாளர்களின் வியர்வை போற்றியவர் அப்படின்பாங்க. ஆக்சுவலாக இவர் வந்து மக்கள் கவிஞர் என்று சிறப்பு பெயர் அழைக்கப்படும். மக்கள் கவிஞர்னு வச்சோம். மக்கள் கவிஞர்னா மக்கள் மக்கள் நம்ம தானே வந்து மேரேஜுக்கு போகும்போது பட்டு சட்டை பட்டு வேஷ்டிலாம் போட்டு போகிறோம். ஸோ மக்கள் கவிஞர். ஸோ அப்படியும் மக்கள்னு வரனால மக்களோட உழைப்பாளர்களின் வேர்வையை போற்ற அளவுக்கு இவர் சிறப்பானவர். அதான் திரை இசை பாடல்களை எழுதியிருக்காரு அப்படின்னு. மொத்தம் மூணே மூணு தான், ஒன்றும் கிடையாது. எளிய முறையில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வந்து வலியுறுத்தினவர்ன்றாங்க. அவர் மக்கள் கவிஞர்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திரை இசை பாடல்களில் உழைப்பார்களின் வேர்வை, அந்த உயர்வையை வந்து பாடியிருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பட்டுக்கோட்டை அவர்கள் பிவைக்கிற நிறைய தடவை கொஷின் கேட்டிருக்காங்க. அவரோட சிறப்பு பெயராக இருக்கட்டும், அவர் வந்து எந்த மாதிரி பாட்டு எழுதியிருக்காரு அப்படின்றதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவரோட நூல்வெளி. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கல்வி கண் திறந்தவர்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆப்வியஸாகவே கல்வி கண் திறந்தவர்னா நமக்கு என்ன தெரியும், காமராஜர் தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரணும். ஏன்னா அவர் வந்து எஜுகேஷனுக்கு வந்து ரொம்ப நிறையா பண்ணியிருக்காப்புல. ஓகே, ஃபஸ்ட்டு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, நுழையும் முன்லாம் ஒன்றும் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்படி கல்வி கற்றுக்குவோம் அப்படின்னா வந்து ஒரு வீட்டில் போய் கற்றுக்குவோம், அதாவது ஆசிரியர் வீட்டில் தான் போய் கற்றுக்குவோம் அப்படிம்பாங்க. ரொம்ப வந்து வசதியாக இருக்கவங்க ஆசிரியர் வந்து வீட்டில் வச்சு கத் வீட்டுக்கு வர வச்சு கற்றுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி. அப்புறம் வந்து அந்த மரத்தடியில் கற்றுக்கிற மாதிரி காமன் பிளேஸில் ஒன்று கற்றுக்கிறது. அப்புறம் ஸ்கூல்ஸ் ஸ்கூல்ஸுமே வந்து ரொம்ப சிறு ஊரில் மட்டும்தான் இருக்கும். இப்போ வந்து எல்லா ஊர்லேயுமே இருக்குது, நிறையா ஸ்கூல்ஸ் வந்துருச்சு. International schools, C B S E, matriculation, state boards அந்த மாதிரி நிறையா வந்துருச்சு. ஸோ அந்த தான் நுழைமுன்னில் கொடுத்துருக்காங்க. ஓகே, லெசன்ஸில் நமக்கு என்ன தேவையோ அதை பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும் அப்படின்றாப்புல. ஆக்சுவலாக கரெக்டாக தானே. ஸோ படிச்சிருந்தோம் அப்படின்னா வந்து நமக்கு அதை வச்சு நாடு முன்னேற்றம் அடையும் அப்படின்றாங்க. ஸோ அதனால தான் அப்படின்னு யார் காமராஜர் வந்து நினைக்கிறாப்புல. அதனால தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா ஐம்பதாயிரம் பள்ளி வந்து திறக்க முடிவு பண்ணுறாரு. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஐம்பதாயிரம் பள்ளி பார்த்துக்கோங்க. ஐம்பதாயிரம் பள்ளி வந்து திறக்கணும் முடிவு பண்ணுறாரு. ஏன் அப்படின்னா ரொம்ப டிஸ்டன்ஸில் இருந்துச்சு அப்படின்னா எல்லாருக்கும் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம எல்லாம் வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்ணுறோம் நிறைய. அப்போ வந்து முன்னாடி வெஹிக்கிள்ஸ்லாம் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ போதான் நடந்து தான் போகணும். பஸ் ஃபெசிலிட்டிஸும் நிறையா இருக்காது. ஸோ அதனால் வந்து இவ்வளோ ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ணணும், இவ்வளோ டிஸ்டன்ஸில் ஓப்பன் பண்ணால் தான் எல்லோரும் வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன டிஸ்டன்ஸ்னு பார்க்கலாம். ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, அதாவது ப்ரைமரி ஸ்கூல்னு சொல்லுவாங்களே, ஃபஸ்ட் எஜுகேஷன். ஸோ வந்து ஆரம்ப பள்ளி வந்து ஒரு மைல் தூரம். மூன்று மைல் தூரம்னா நடுநிலை பள்ளி, மிடில் ஸ்கூல் அது சொல்லுவாங்களே மிடில். இது ஹையர் செகண்டரி.
ஸோ வந்து மூன்று மைல் தூரம் அப்படின்னா நடுநிலை, ஐந்து மைல் அப்படின்னா உயர்நிலை. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து ஒன்றாவது தானே போவோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒன்று அப்படிங்கும்போது ஆரம்பம் இது ஒரு மைல், மூன்று அப்படின்னா ஒன்றுக்கு அப்புறம் மூணு தானே வருது. ஸோ நடுநிலை, ப்ரைமரிக்கு அப்புறம் செகண்டரி தான் வரும். ஸோ அப்படிங்கும்போது நடுநிலை, மூணுக்கு அப்புறம் அஞ்சு, ஸோ ஐந்து மைல் அப்புறம் உயர்நிலை பள்ளி, ஹையர் செகண்டரி. ஸோ இவ்வளோ தான். கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றியவர். ஆக்சுவலாக வந்து கல்வித்துறை விதிகளை வந்து நம்மளோட நலனுக்காக, மாணவர்களோட நலனுக்காக மாற்றியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவரை தான் கல்வி கண் திறந்தவர்னு சொல்கிறோம். யார்? காமராசர். சொன்னது யார் அப்படின்னா தந்தை பெரியார். மேக்ஸிமம் ஒரு கோட் இருந்துச்சுன்னா அது யார் யாரை சொன்னா அப்படின்னு நம்ம கண்டிப்பாக வந்து நல்லா பார்த்துக்கணும். ஸோ கல்வி கண் திறந்தவர் அப்படின்னா தந்தை பெரியார் தான் வந்து காமராஜரை சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்துக்கணும். அதே மாதிரி இப்போ வந்து நம்ம பட்டுக்கோட்டைக்கு சிறப்பு பெயர் பார்த்தோம் மக்கள் கவிஞர்னு. அதே மாதிரி காமராஜருக்கு சிறப்பு பெயர் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி சிறப்பு பெயர்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. அதான் தெரிந்து கொள்ளும்ல கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக பெருந்தலை காமராஜர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பெருந்தலைவர் தானே, ஏன்னா எவ்வளோ பெரிய தலைவர் இவர், எவ்வளோ நல்லது செஞ்சுருக்காப்புல. படிக்கிறதுக்கு அது ஒன்று ரெண்டுல அவ்வளோ ஸ்கூல்ஸ் கட்டி கொடுத்துருக்காப்புல. படிக்காத மேதை, அவர் படிக்கல இல்லை, ஸோ அதனால் அவர் ஒரு மேதை தான். ஏன்னா எத்தனை பேர் படிக்க வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி. ஸோ கர்ம வீரர், கருப்பு காந்தி, காந்தி மாதிரி. ஸோ கருப்பான கருப்பு காந்தி. ஏழை பங்காளர் அப்படின்னா ஸோ அந்த மாதிரி ஏழைகளுக்கு ரொம்ப உதவுறாரு அப்படின்னா, தலைவர்களை உருவாக்குவார்னா அவர் வந்து நிறைய லீடர்ஸை வந்து உருவாக்கியிருக்காப்புல. ஈவன் வந்து இந்திரா காந்தி வந்து பிஎம் ஆக்குனது கூட இவர் தான். ஸோ அந்த மாதிரி நிறைய லீடர்ஸ் வந்து உருவாக்கியிருக்காப்புல. அண்ட் then ரொம்ப முக்கியமான அவரோட கல்வி பணின்னு பார்த்தோம் அப்படின்னா இலவச கட்டாய கல்வி கொண்டு வந்திருக்காப்புல. எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி இலவச கட்டாய கல்வி கொண்டு வந்திருக்காப்புல. அதுக்கப்புறம் பசி இல்லாமல் படிக்கிறதுக்காக மத்திய உணவு கொண்டு வந்திருக்காம. ஸோ மத்திய உணவு அப்படிங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மத்திய உணவு யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னா வந்து காமராஜர் ஐயா தான். ஏன்னா மத்திய உணவுக்கு அப்புறம் வந்து எம்ஜிஆர் ஐயா வந்து கொஞ்சம் அதை அப்கிரேட் பண்ணி இது பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கருணாநிதி அவங்க வந்து அதை இன்னும் அப்கிரேட் பண்ணி முட்டை போடுறது அந்த மாதிரிலாம் தான் பண்ணி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து யூனிட் எயிட்டில் நமக்கு டாப்பிக்காக வரும். ஆக்சுவலாக நம்ம தமிழில் படிக்கிற சில கண்டென்ட் யூனிட் எயிட் ஜிஎஸ்லேயும் கவர் ஆகும். ஸோ தமிழ் படிக்கும்போது கொஞ்சம் இந்த மாதிரி லீடர்ஸ் வரும்போதெல்லாம் கொஞ்சம் பார்த்து படிக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் சீருடை. ஆக்சுவலாக வந்து படிக்கிறவங்க வந்து ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் படிக்கணுன்றதுக்காக ஒரே மாதிரி யூனிஃபார்ம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வந்து வசதியாக இருக்கவங்க நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ இல்லை அப்படின்னா ஸோ அவங்களுக்குள்ளே இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரும். ஸோ அதனால் வந்து படிக்கிறவங்க எல்லாம் வந்து ஒன்றா இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணுன்றதுக்காக ஒரே மாதிரி சீருடை திட்டம் கொண்டு வந்தாங்க. ஓகே, இங்கே ஒரு தெரிந்து கொள்வோம் பாக்ஸ் இருக்குது, பார்க்கலாம். மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என்று ஆக்சுவலாக வந்து மதுரை யூனிவர்சிட்டிக்கு என்ன சொல்கிறாங்கன்னா மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி அப்படின்னு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம்ன்ற பேர் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் நடுவண் அரசு வந்து பாரத் ரத்னா விருது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கொடுத்துருக்கு பாரத் ரத்னா.
பாரத ரத்னா விருது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு நடுவண் அரசு கொடுத்துருக்கு. எப்படி ஷார்ட்கட் அப்படின்னா வந்து வாரத்தில் ஏழு நாள் இருக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுக்கு வாரத்தில் ஏழு நாள், அப்படியே ஏழு ஆறு. இப்போ ஏழு நாள் ஸ்கூலுக்கு பதிலாக ஆறு நாள் தான் வைப்பாங்க. ஏன்னா சனிக்கிழமை நமக்கு ஸ்கூல் இருக்குல்ல. ஸோ வாரத்தில் ஏழு நாள், அதில் ஆறு நாள் ஸ்கூல் வைப்பாங்க. ஸோ எழுபத்தி ஆறு அப்படி வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. ஸோ காமராஜர் வாழ்ந்த இல்லம்னு பார்த்தோம் அப்படின்னா சென்னையில் வாழ்ந்திருப்பாங்க, சென்னை இல்லம், அப்புறம் விருதுநகர் இல்லம், ரெண்டையுமே வந்து அரசுடைமை ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதோட நினைவாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் வந்து அவ்வளோ எளிமையாக வந்து சிஎம்மாக இருக்கும்போது வாழ்ந்து அவ்வளோ நல்ல காரியங்கள் செஞ்சுட்டு போயிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த மரியாதை அவங்களுக்கு கொடு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சென்னை மெரினா இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடற்கரையில் வந்து சிலை வந்து அவங்களுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் சென்னையில் வந்து உள்நாட்டு விமானம் நிலையத்துக்கு காமராஜர்னு பேர் பெற்றாங்க. உள்நாட்டு உள் உள்நாட்டு விமான நிலையம்னா உள்ளே போகிறதுக்கு இருக்கிற ஏர்போ ஏர்போர்ட்டில் அதில் வந்து அவரோட பேர் வச்சுருக்காங்க சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து கன்னியாகுமரியில் வந்து காமராஜருக்கு மணி மண்டபம் கட்டியிருக்காங்க. அது எப்படின்னா ரெண்டு பத்து ரெண்டாயிரம் ரெண்டு பத்து ரெண்டாயிரம் பார்த்தீங்களா, இங்கே ரெண்டாயிரம் இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே பத்து இருக்குது. அப்படியே இந்த ஜீரோவில் இதை போட்டுருக்காங்க, ரெண்டு பத்து ரெண்டாயிரம். அப்புறம் ஆண்டுதோறும் காமராஜர் பிறந்த நாள் ஜூலை பதினஞ்சை வந்து கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறார்கள். ஸோ பர்த்டே எப்போ? ஜூலை ஃபிஃப்டீன், ஜூலை பதினஞ்சு. அது என்ன கல்வி வளர்ச்சி நாள். ஏன்னா கல்விக்கு இவர் வந்து எவ்வளோ பாடுபட்டிருக்காரு, இவரால தான் கல்வி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இவர் ஸ்கூல் கட்டாமல் கட்டி கொடுக்காம இருந்தால் நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டாங்க, மதிய உணவு போடாமல் இருந்தால் நிறைய படிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் கல்வி வளர்ச்சி நாள் வந்து இவரை பர்த்டேவாக கொண்டாடுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் தான். ஏன்னா இதில் வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்கலாம். ஏன்னா ஒரு பாரத ரத்னா விருது கேட்டிருக்காங்க ஆல்ரெடி பிவிக்யூவில். அதே மாதிரி இது வந்து எப்போ மணிமண்டபம் வச்சுருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த நல்லா பார்த்துக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நூலகம் நோக்கி பார்க்கலாம். நான் இப்போ தான் சொன்னேன் பார்த்தீங்களா, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. நான் இவ்வளோ தான் படித்தாலும் நமக்கு படித்த ஆக்சுவலாக வந்து நான் எல்லாமே படிச்சுட்டேன்னு சொல்லவே முடியாது. இப்போது வந்து இப்போ நம்ம இவ் இப்போ வந்து நம்ம என்சைக்ளோபீடியாவே படித்தாலும் அதில் எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதனால் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு தான். எப்பயுமே வந்து லேர்னிங் தான் வந்து இருந்துகிட்டே இருக்கும் நம்ம லைஃப்பில். என்றைக்குமே நமக்கு தெரியும். ஏன்னா எல்லாமே தெரிஞ்சிருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ படிக்கிற விஷயம் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம், படிக்கிறத தவிர நமக்கு நிறைய தெரியாமல் இருக்கலாம். ஸோ வந்து நான் வந்து படிச்சுட்டேன், எல்லாமே படிச்சேன், உலகத்தில் எது கேட்டாலும் சொல்ல முடியும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ரேர் தான், அப்படி சொல்ல முடியாது. அதை தான் இப்போ சொல்கிறாங்க இங்கே. அதே மாதிரி இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆசியாவில் ஏசியாவிலே செகண்ட், அதாவது இரண்டாவது பெரிய நூலகம் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த நூலகத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? அந்த நூலகத்தோட பேர் என்ன அப்படின்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம்னு சொல்கிறாங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகம் எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. இதுதான் வந்து ஆசியாவில் இரண்டாவது பெரிய நூலகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட ஸ்பேஸ், அதோட ஏரியான்னு பார்த்தோம் அப்படின்னா எட்டு ஏக்கர், எட்டு ஏக்கரில் இருக்க எட்டு அடுக்கில் இருக்குது. ஸோ இப்போ எட்டு எட்டாக இருக்குது பாருங்கள், எட்டு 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 அப்படி. ஸோ எட்டு ஏக்கர் எட்டு அடுக்குகள், அடுக்குகள் மீன்ஸ் ஃப்ளோர், அதாவது எட்டு தளம் அப்படி சொல்லிக்கலாம். நம்ம பார்த்தோம்மா ஆசியாவில் வந்து ரெண்டாவது பெரிய நூலகம் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு எங்கே இருக்குது அப்படின்னா சீனாவில் இருக்குது. ஸோ ஆசியாவில் ஃபஸ்ட்டு வந்து சீனா, செகண்டு தமிழ்நாடு நூலகம்ல. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம், ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க. யார் அப்படின்னா வந்து ஆக்சுவலாக வந்து ரா அரங்கநாதன் அப்படின்றாங்க அவரை. அவர் வந்து என்ன அப்படின்னா இந்திய நூலகவியலின் தந்தை அப்படின்றாங்க. அவர் தான் இந்த நூலக விதியை வந்து உருவாக்குனாருன்றாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு பிவைக்யூ கொஷினில் நிறையா தடவை கேட்ட கொஷின். அரங்கநாதன் அவரை பற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தரைத்தளத்தில் வந்து பார்வை திறன் குறை இருக்கும் தெரியுமா, அவங்களுக்கு வந்து பிரைலி நூல்கள் வச்சுருக்காங்க. பிரைலி நூல்கள்னால் டாட் டாட்டாக இருக்கும், அவங்க தொட்டு தொட்டு படிக்கிறதுக்கு வச்சுருப்பாங்க. இப்போ ஏன்னா அது தனியாக அப்படி ஒரு டாட் டாட்டாக இருக்கும், அதை வந்து அவங்க தொட்டு ஃபீல் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதான் பிரைலி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, அண்ணா நூற்றாண்டில் வந்து எட்டு தளங்களில் வந்து என்னென்ன இதில் என்னென்ன இருக்கும். ஸோ தரை நூல் தரை தளம்னா நம்ம பார்த்தோம் பிரைலி நூல்கள் இருக்கும், அப்புறம் சொந்த நூல் படி படிப்பகம் இருக்கும் அப்படின்றாங்க. முதல் தளம்னா ஃபஸ்ட்டு குழந்தைகள் பிரிவு பருவ இதழ்கள், ஃபஸ்ட்டு தளம் குழந்தைங்களுக்கு வச்சுருக்காங்க. இரண்டாம் தளம்னா தமிழ் நூல்கள் இருக்குது. தமிழ் தமிழ் வந்து இரு கண்கள் மாதிரி இருக்கணுன்றனால தமிழ் நூல்கள் வந்து இரண்டாம் தளத்தில் இருக்குது. மூன்றாம் தளம் அப்படின்னா கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள் அப்படின்றாங்க. நான்காம் தளம் அப்படின்னா பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. ஐந்தாம் தளம் அப்படின்னா கணிதம், அறிவியல், மருத்துவம். ஆறாம் தளம் அப்படின்னா பொறியியல், வேளாண்மை, திரைப்பட கலை. ஏழாம் தளம் அப்படின்னா வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம். எட்டாம் தளம்னா கல்வி, தொலைக்காட்சி, அப்புறம் நூலகத்தின் அலுவலக பிரிவு. ஸோ இதான் எட்டு தளங்கள். ஃபஸ்ட்டு ஷார்ட்கட் பார்க்கலாம். தரைத்தளம்னு இப்போ தான் பார்த்தோம், அது வந்து பிரெய்லி நூல்கள். அதுக்கு எப்படி ஷார்ட்கட் இப்படி அதை வந்து அதில் வந்து டாட் டாட்டா டாட் டாட்டா தான் போட்டு குடிச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து கீழே தான் வைக்க முடியும், மேலே வைக்க முடியாது. ஸோ அப்படி வச்சுக்கோங்க. ஸோ பிரெய்லி நூல்கள் அப்படின்னா தரை நூலகம் அப்படி தரை தளத்தில் இருக்குது. முதலாம் தளம் குழந்தைகள். ஸோ குழந்தைகள் வந்து ரொம்ப மேலே போச்சுன்னா மாடியிலேருந்து ரொம்ப விழுந்துருவாங்க ஓடி பிடிச்சி. ஸோ அதனால் கீழே வச்சுட்டாங்க முதல் தளம். ஸோ குழந்தைகள் பிரிவு. இரண்டாம் தளம் தமிழ் நூல்கள் அப்படின்னா தமிழ் வந்து இரண்டு கண்கள் மாதிரி. ஸோ இரண்டாம் தளம் அப்படின்னு வச்சுக்கோங்க. மூன்றாம் தளம் வந்து கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். சில கம்ப்யூட்டர் சயின்ஸாக கணினி அறிவியல்னா கம்ப்யூட்டர் வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவை தான் பார்க்கணும்னு வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கோங்க. கண் ஏன்னா கம்ப்யூட்டர் அது நிறைய தடவை பார்த்தோன்னா கண் நமக்கு வந்து டிஃபெக்ட் ஆயிடும். ஸோ மூணு தடவை தான் பார்க்கணுன்ட்டு. தத்துவம் அற இல்லாட்டி வந்து கணினி அறிவியல் அப்படின்னா நம்ம செல்லுக்கு பதிலாக நம்ம லேப் ஃபோன் அப்படி வச்சுக்கோங்க. இப்போ பிள்ளைங்களாம் சாப்பிடும்போது செல்லு பார்க்காம சாப்பிடவே மாட்டாங்க இப்போலாம் சின்ன பிள்ளைங்க. ஸோ மூணு நேரம் சாப்பிடும்போது செல்லு கொடுத்தேன். ஸோ அந்த செல்லுக்கு பதில் நம்ம கணினி அறிவியல் அப்படின்னு வச்சுக்கோங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி தத்துவம், அரசியல் நூல்கள். அதே மாதிரி நம்ம தத்துவம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க வீட்டில். நம்ம இந்த மாதிரி செல்லு கொடுக்கும்போது வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க சொல்லுவாங்க, பிள்ளைங்களை கெடுக்காதீங்க ஃபோன் கொடுத்து ஃபோன் கொடுத்துன்னு சொல்லி தத்துவம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க மூணு நேரமும் நம்ம சாப்பாடு கொடுக்க போகும்போதெல்லாம். இதே அரசியல் நூல்கள் பார்த்தா அரசியல் பேசுறது. இப்போ அரசியல் வந்து எப்போ பார்த்தாலும் மூணு நேரமும் அரசியல் தான் பேசுகிறாங்க. நம்ம வாழ்க்கையிலே நான் இப்போ வாழ்க்கையே அரசியலாகிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு மடிச்சுக்கோங்க. இதே நான்காம் தளம் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. இப்போ நான்காம் தளம்னு பார்த்தா நாலு இருக்கா, ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஸோ நான்காம் தளம் நாலு வரணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்றாம் தளத்துக்கு மூணு இருக்குது, கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். ஸோ மூன்றாம் தளம்னா மூணு, நான்காம் தளம்னா நாலு. கல்வி அப்படின்னா வந்து நாலு வயசுலேயே நம்ம ஸ்கூலில் சேர்த்துட்றோமா, ப்ரீகேஜி எல்கேஜி அப்படின்னு சொல்லிட்டு எல் இப்போ ரெண்டரை வயசில் சேர்க்குறாங்க, நம்ம நாலு வயசுன்னு வச்சுக்கோம். ஸோ நாலு வயசில் சேர்க்குறோம் கல்வி. சட்டம் அப்படின்னா நாலு வாரத்தை தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பொருளியல், வணிகியல் ரெண்டுமே பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கா. இப்போ நாலு பேர் உட்காந்து பேசினாலே சொல்லுவோம் தெரியுமா, எப்போ பார்த்தா நாலு பேசுவோம், என்ன கான்ஃபரன்ஸ் பேசிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா. ஸோ பிஸ்னஸ்னாவே கான்ஃபரன்ஸ் பேசுவாங்க, அது நாலு பேர் தான் பேசுவாங்க. ஸோ நான்காம் தளம் அப்படின்னா பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. ஓகே. ஐந்தாம் தளம்னா கணிதம், அறிவியல், மருத்துவம். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து மருத்துவம்னா மெடிசினா, மெடிசின் போகிறவங்களுக்கு மேக்ஸும் வேணும், சயின்ஸும் வேணும். ஸோ வந்து மே மே இது மருத்துவத்துக்கு போகிறவங்களாம் காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிடணும். அஞ்சு மணிக்கெலாம் படிக்க ஆரம்பிச்சிடணும், எந்திரிக்கக்கூடாது. அஞ்சு மணிக்கெலாம் படிக்க ஆரம்பிச்சிடணும். மேம் கண்டிப்பாக நம்ம வந்து மெடிசின் போகணும்னா நமக்கு சயின்ஸ் வேணும், அறிவியல் வேணும், கணிதம் வேணும். ஸோ நம்ம அஞ்சு மணிக்கெலாம் படிக்க ஆரம்பிச்சிடணும். இது ஆறாம் தளம்னா பொருளியல், வேளாண்மை, திரைப்படக்கலை. ஆறாம் தளம் அப்படின்னா ஆறு ஞாபகம் வச்சுக்கோங்க, சூர்யா நடித்த படம். ஆறு வந்து சூர்யா நடித்த படம். அவர் வந்து திரைப்பட கலையில தான் இருக்கார். அவர் வேளாண்மை விவசாயம் வந்து ஒரு படம் நடிச்சிருக்காரு. பொருளியல் அப்படின்னா அயன் படத்தில் வந்து அந்த ஹேக் பண்ணுறது, அந்த கண்டுபிடிக்கிறது எல்லாமே, அந்த கடத்துறதுக்கு எல்லாமே பண்ணுவோம் அப்புறம் பொருளியல். ஸோ பொருளியல், வேளாண்மை, திரைப்படக்கலை ஆறாம் தளம். ஸோ வந்து சூர்யா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழாம் தளம்னா வரலாறு, சுற்றுலா அப்படின்பது அப்புறம் அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம். வாரத்தில் ஏழு நாளாக ஏழு நாளும் சு சு சுற்று சு சு சுற்றி பார்க்கணும் ஆசைப்படுறோம், சுற்றுலா. ஸோ சுற்றுலா அப்படின்னா வரலாறு. நம்ம வந்து நம்மளே நம்மளோட வரலாறு எழுதலாம். நான் இன்னைக்கு இந்த ஊருக்கு போனேன், நான் இந்த பிளேஸ் பார்த்தேன், இந்த பிளேஸ் எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸோ சுற்றுலா வரலாறு. அதெல்லாம் எக்ஸ்ட்ரா என்ன கொடுத்துருக்காங்கன்னா அரசு கீழ் திசை சுவடி நூலகம்னு கொடுத்துருக்காங்க. எட்டாம் தளம்னா ஒன்றும் கிடையாது, நூலகத்தின் அலுவலக பிரிவு. ஆக்சுவலாக இருக்கிறதுல அதோட அட்மின் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கல்வி தொலைக்காட்சின்னு கொடுத்துருக்காங்க. இதான் வந்து எட்டாம் தளம். நெக்ஸ்ட் இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்கள் சிலர் அப்படின்னு அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். இதில் பொருந்தாதவற்றை கூட கேட்கலாம். காந்தி கூட கொடுத்துட்டு இதில் வந்து கேட்கலாம். அந்த மாதிரி பொருந்தாதவற்றையில் கேட்கலாம். அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். ஏன்னா அம்பேத்கர்லாம் ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் படிப்பாப்புலன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்களாம் வந்து படித்து வாழ்வில் வந்து உயர்ந்தவங்க.
நெக்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா சிறந்த நூ நூலகர்களுக்கு என்ன பண்ணுவாங்க, டாக்டர் அரங்கநாதன் விருது கொடுப்பாங்க. ஏன்னா இவர் தானே பார்த்தோம் நூலக விதியை வந்து உருவாக்குனாருன்னு சொல்லிட்டு. ஸோ இது கூட கேட்கலாம், சிறந்த நூலகர்களுக்கு தான் கொடுப்பாங்க. சிறந்த நூலுக்கு வந்து இந்த விருது கொடுப்பாங்கன்னு கேட்டால் அந்த கொஷின் தப்பு, தவறு. ஸோ இந்த மாதிரி ட்விஸ்ட்டு கூட கேட்கலாம். ஸோ நூலகர்களுக்கு நூலகர்களுக்கு கொடுக்க வேண்டிய விருது இது. ஸோ பார்த்துக்கோங்க நல்லா. நெக்ஸ்ட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இணை எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. இணை எழுத்துக்கள் என்ன அப்படின்னா ஒலிக்கும் முயற்சியும் பிறக்கும் இடம் ரெண்டுக்குமே வந்து ஒற்றுமை இருக்கும், சிமிலராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து இணை எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆறு வல்லின மெய் எழுத்துக்கள், ஆறு மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்துக்கள் ஆக முடியும். வல்லினம் மெல்லினம், ஸோ ரெண்டும் வந்து இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா திங்கள், மஞ்சள், மண் மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல். அவங்க என்ன சொன்னாங்கன்னா வல்லினத்துக்கும் மெல்லினத்துக்கும் இணை எழுத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வல்லினம். க ச ட தபர வல்லினம், மெல்லினம் ய ந ந ந நம ந அப்படின்ற, ஏன்னா நமன்னு சொல்லுவாங்க. ஸோ பாருங்க, தா வந்து எங்கே இருக்குது? வல்லினம்ல இருக்கா? இங்கே எங்கே இருக்குது? மெல்லினம்ல இருக்குது. ஸோ மா அப்படின்னு பார்த்தோம் அந்த மாதிரி மெல்லினம், அந்த மாதிரி வல்லினம் மெல்லினம் அது ரெண்டுக்கும் இணை எழுத்துன்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் அந்த மாதிரி வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. இணை எழுத்துன்னு பார்த்தோன்னா இரு, இல்லு, இல்லு, இவ்வு, இல்லு அதெல்லாம் ஒரே இணை எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த பேராகிராஃப் என்ன சொல்கிறாங்கன்னா ஐன்றதுக்கு வந்து ஈ வந்து இணை எழுத்தாக இருக்குது, ஐக்கு. அவ்வுக்கு வந்து ஊன்ற எழுத்து வந்து இணை எழுத்தாக இருக்குன்றாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா ஓ ஓதல் கொடுத்துருக்காங்க, து ஊம் அப்படின்னு கொடுத்தாங்க, தல் ஈ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா இணை எழுத்தே இல்லாத ஒரு எழுத்து இருக்குதான், அது என்னன்னா ஆயுத எழுத்து. ஸோ இந்த மாதிரி யூனிக்காக இருக்கிறதெல்லாம் மேக்ஸிமம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. யாதாயினும் நாடாமல் ஊறாமல் என்றொருவன் சாதுனையும் கல்லாதாறு கல்லாதவாறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஒரு குறள். ஸோ குறளுக்கு போது ஆப்வியஸாக நமக்கு என்ன தெரியும், திருவள்ளுவர் தான் எழுதினாருன்னு தெரியும். நெக்ஸ்ட் என்ன வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா பழமொழி நானூறு கொடுத்துருக்காங்க. ஆற்றார் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்று திசையும் சொல்லாத நாடு இல்லை அந்நாடு வேறு நாடு ஆகா தமவே ஆம் ஆயினாலும் ஆற்றினா வேண்டுவதில். இந்த ஆற்றினா வேண்டுவதில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைனு. மேக்ஸிமம் இந்த லைன் கொடுத்து இது எந்த நூல்லையும் கேட்பாங்க. அது வந்து பழமொழி நானூறு. யார் எழுதுனா அப்படின்னா முன்சுரை அரையனார் அப்படின்றது. ஸ்பெஷலாக வந்து இதை வந்து அறநூல்னு சொல்லுவாங்க. திருக்குறளையும் பழமொழி நானூறு ரெண்டுமே அறநூல்னு சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி வந்து பதினேழு மேல்கணக்கு நூல்கள் கீழ்கணக்கு நூல்கள்லாம் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ என்னென்ன அறநூல்கள் தெரியணும், பதினேழு மேல்கணக்கு நூல்கள் கீழ்கணக்கு நூல்கள்லாம் தெரியணும் அப்படின்னா வீடியோஸ் செக் பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் வந்து கலைச்சொல் அறிவும் கொடுத்துருக்காங்க. இது டேரெக்டாக நமக்கு டாப்பிக்கில் கவர் ஆகும். அந்த தமிழ் இலக்கணம் இருபத்தோரு டாப்பிக்கில் இது வரும். ஸோ எல்லா இடத்துலையுமே நம்ம பார்த்துக்கணும். நியூ புக், ஓல்டு புக் எல்லாமே பார்த்துக்கணும். கல்வி அப்படின்னா எஜுகேஷன் எல்லாருக்குமே தெரியும். தொடக்கப்பள்ளி அப்படின்னா ப்ரைமரி ஸ்கூல், மேல்நிலை பள்ளியா ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் அப்படின்னா லைப்ரரி, மின் படிக்கட்டு அப்படின்னா எஸ்கலேட்டர், மின் தூக்கி அப்படின்னா லிஃப்ட், மின் அஞ்சல் அப்படின்னா இமெயில், அதாவது எலக்ட்ரானிக் மெயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் குறுந்தகடு அப்படின்னா காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்றாங்க. மின் நூலகம் அப்படின்னா இ லைப்ரரி, அதாவது எலக்ட்ரானிக் லைப்ரரி அப்படின்றது. மின் நூல் அப்படின்னா இ புக், அதாவது எலக்ட்ரானிக் புக். மின் இதழ்கள் அப்படின்னா இ மேகசைன் அப்படின்றது. இந்த இயல் நம்ம ஸ்கூல் பேஸில் படித்தனால எல்லாமே ஸ்கூல் பேஸில் கொடுத்துருக்காங்க. Education, primary school, secondary school, library அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.